அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இன்னைக்கு வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பலவிதமான சமையல் எண்ணெய்களில் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கப்பட்ட உணவுகள் உடலில் கொழுப்பின் அளவை வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கிறோம். எல்லா எண்ணெயும் அப்படி வந்து ஏற்படுத்துமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது நம்ம வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடம்புல நல்ல கொழுப்பும் நம்மளுக்கு வந்து நிறையா தேவைகள், உடலுக்கு நன்மை செய்வதற்கும் சில கொழுப்பு வகைகள் வந்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து கொழுப்பு சத்தும் நம்மளோட உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம உடலில் பலவிதமான செயல்கள் நடக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல கொழுப்பு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வேணும் அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில தாவர எண்ணெய்கள் மூலமாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அப்படி தாவர எண்ணெய்கள் மூலமாக வந்து எடுக்கக்கூடிய இன்னைக்கு சில உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமான கலப்படம் உள்ள எண்ணெய் பொருள்களாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. அதுதான் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பொரித்த உணவுகளை வந்து சாப்பிட்றது வந்து பிரச்சனை இல்லையா? சுத்தமான வந்து எண்ணெயாக வந்து இருந்தாலும் பொரித்த வந்து உணவுகளை சாப்பிடும் பொழுது அதில் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வகையான கெட்ட கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா உருவாக ஆரம்பிச்சிடும். இது எப்போ உருவாகும் அப்படின்னீங்கன்னா எந்த ஒரு தாவர எண்ணெயும் முக்கியமாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய் போன்ற நல்ல கொழுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணெயாக வந்து இருந்தாலும் இதை இரநூறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே நம்ம வந்து கொதிக்க வைக்கும் பொழுது இந்த எண்ணெயோடைய அது உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உருமாறக்கூடிய கொழுப்பாக மாறிடும். இந்த உருமாறக்கூடிய கொழுப்பு என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலில் முக்கியமாக ரத்த குழாயோட உட்புற சுவர்களில் வந்து போய் வேகமாக வந்து படிஞ்சிரும். அப்படி படியக்கூடிய இந்த கொழுப்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ இந்த உயர் ரத்த அழுத்தம் வந்து ஏற்படுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இதயத்தில் மட்டும் நடக்காது, உடல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக மூளைப்பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இங்கே வந்து படியக்கூடிய வந்து கொழுப்பு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படியக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளை செல்கள் பாதிக்கப்பட்டு பக்கவாதம் மறை வரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகம். Thank you for வாட்சிங் video. Thank you very much.